கிளிநொச்சியில் மது போதையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போலீசார் பெண் ஒருவரை மோதி தள்ளி விபத்துக்குள்ளாக்கிய சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக கிளிநொச்சியில் காணாமல் போன குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கிளிநொச்சி ஏனையின் வீதியில் பெண் ஒருவரை மோட்டார் சைக்கிளில் சென்ற போலீசார் மோதி தள்ளி விபத்துக்குள்ளாக்கி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி ஏனையின் வீதியில் பாசாரி கடவையில் கடக்க முற்பட்ட வயோதிப பெண் ஒருவரே இவ்வாறு போலீசாரின் மோட்டார் சைக்கிளில் மோதி படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக படுகாயமடைந்த வயோதிப பெண் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. முற்பகல் வேளையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போலீசார் மது போதையில் இருந்ததாகவும் அது தொடர்ச்சியாக பாதசாரி கடவையை கடக்க முற்பட்ட வயோதிக பெண்ணை மோதி தள்ளிய நிலையில் அந்த பெண் தூக்கி எறிந்த நிலையில் தலையில் காயமடைந்ததாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. அது தவிர அவர்களது உடமையில் மது போத்தல்கள் இருந்ததாகவும் பொதுமக்கள் தெரிவித்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. தவிர போலீசாரின் செயற்பாடுகள் தொடர்பாகவும் தற்பொழுது பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் தான் ஒரு காணொலி ஒன்று இலங்கை முழுவதுமே வைரலாக பரவி இருந்தது. அதிலே நான்கு போலீசார் கடமை நேரத்தில் மது போதையில் உறங்கியதாக கூறப்பட்டது. அதிலே ஒருவர் சீருடையுடன் படுத்திருக்கின்றார். அது தவிர அவர்கள் தற்பொழுது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அவர்கள் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நான்கு பேருமே கடமை நேரத்தில் இவ்வாறு செய்ததாகத்தான் பல செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தன. அதை விட அவர்களது முகத்தோற்றங்கள், அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற விதத்தை பார்க்கின்ற போது ஏதோ ஒரு மது போதையிலோ அல்லது ஏதோ ஒரு போதையில் அவர்கள் இருப்பதை அவதானிக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது, புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றது என்பதே பலரது கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதற்கு பின்னரே என்ன நடந்தது என்பது தொடர்பாக உறுதியாக கூற முடியும். ஆனால் உண்மையான விசாரணை நடைபெறுமா என்பதுதான் இங்கு கேள்வி இருக்கின்றது. விசேட போலீஸ் புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக ஏற்கனவே போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்த நிலையில் அது தொடர்பாக பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு செய்தியாக கிளிநொச்சியில் காணாமல் போன நபர் சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி அக்கரையான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கண்ணகிபுரம் எனப்படுகின்ற பகுதியில் நேற்று முன்தினம் வயலுக்கு செல்வதாக கூறி குடும்பஸ்தர் ஒருவர் சென்ற நிலையில் காணாமல் போயிருந்தார். அவரது சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டிருப்பதாக அக்கராயன் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். முப்பத்தி எட்டு வயதுடைய காந்தரூபன் எனப்படுகின்ற மூன்று பிள்ளையின் தந்தையே இவ்வாறு வயலுக்கு சென்ற நிலையில் காணாமல் போனதாகவும் தொடர்ந்து நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.